புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டியில் உலகத்திலேயே மிக உயரமான 72 அடி உயர மகா பிரத்யங்கரா தேவி கோவில் உள்ளது. மிக பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்திற்கு சென்று மகா பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்தால் வீட்டில் உள்ள கடன் தொல்லை, எதிரிகளின் தொல்லை, பண கஷ்டம், நோய்களிலிருந்து விடுபடுதல், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் நடக்கும் என்பது ஐதீகமாகும். தற்போது அக்னி நட்சத்திரம் முடிந்து உலக நன்மை வேண்டியும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற வேண்டும் என மகா பிரத்யங்கரா தேவிக்கு இன்று மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் 1008 லிட்டர் தயிர் மற்றும் பால், 1008 இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தலா 108 கிலோ குங்குமம், விபூதி, சந்தனம், பச்சரிசி மாவு ஆகியவற்றால் தொடர்ந்து அபிஷேகங்கள் நடைபெற்றது. காலை 11 மணிக்கு தொடங்கிய மகா அபிஷேகம் இரவு வரை இடைவிடாமல் 12 மணி நேரம் நடைபெறுகிறது. இந்த மகா அபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு மகா பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்தால் அனைத்து நன்மைகளும் கிட்டும் என்றும் தலைமை அர்ச்சகர் பாலு தெரிவித்தார். இந்த மகா அபிஷேகத்தில் புதுச்சேரி மட்டுமன்றி சுற்றுப்புறங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு மகா பிரத்யங்கரா காளி தேவியை தரிசனம் செய்து சென்றனர்.
சம்ஹாரமான நரசிம்மமூர்த்தியுடைய கோபத்தை தணிப்பதற்காக உக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய திரிநேத்திரத்தில் இந்த அம்பாள் நெருப்பு ஜுவாலாக இந்த அம்பாள் அவதாரம் எடுத்தார். நெருப்பு வேறு, இந்த அம்பாள் வேறு கிடையாது. இந்த அம்பாள் விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு இந்த இடத்திலே வருடம் வருடம் அக்கினி நட்சத்திரம் நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரம்மாண்டமான நாளில் பிரம்மாண்டமான அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆண்டுதோறும். இது எதற்காக அப்படின்னு சொன்னால் உலக நன்மைக்காக. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும், மனிதனாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், செடி தாவரங்கள் கொடியாக எதுவாக இருந்தாலும் இந்த வெயில் உஷ்ணங்காலங்களிலே தவிர்க்க முடியாத பாதிப்பு யாருக்கும் வரக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால் இந்த அம்பாளுக்கு இங்கு விசேஷமாக சாந்த ரூபம் அப்படின்னு மாற்றுவதற்காக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இந்த அன்னைக்கு 1008 லிட்டர் பால், 1008 லிட்டர் தயிர், 1008 இளநீர், 108 கிலோ குங்குமம், 108 கிலோ சந்தனம், 108 கிலோ விபூதி, 108 கிலோ பச்சரிசி மாவு, இது போல எண்ணற்ற பொருள்களால் இந்த அம்பாளுக்கு பிரம்மாண்டமான அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அபிஷேகம் யாரெல்லாம் நேரலையும் செய்து கொண்டிருக்கிறோம், நேரலையில் பார்த்தவர்களும் சரி, இந்த அம்பாளை நேரடியாக வந்து பார்த்தவர்களும் சரி, பில்லி சூனிய வைப்பு ஏவல் செய்வினைகள் எதுவாக இருந்தாலும் தவிடு பொடியாக கூடிய சக்தியாக இந்த அம்பாள் இருக்கிறாள். இந்த இடத்துக்கு வந்தால் இது பரிகார கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புனிதமான இடத்திற்கு யாரெல்லாம் வருகின்றாரோ திருமண தடை, புத்திரபாக்கிய தடை, கல்வி அறிவு, வியாபாரத்தில் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் இந்த இடத்திலே தவிடுபொடி ஆக்கக்கூடிய சக்தி இந்த அம்பாள். இந்த அபிஷேகம் இப்பொழுது இந்த செய்தி வாயிலாக யாரெல்லாம் கண்டுகளிக்கிறார்களோ இரவு முழுவதும் இந்த அபிஷேகம் தொடரும் என்று இந்த வேலையை சொல்லிக் கொள்கிறோம்.
முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் பக்தர்களின் வேண்டுகோளின்படி ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலுக்கு இந்தியாவின் அனைத்து பகுதி யாத்ரீகர்களும் நாள்தோறும் வந்து வெங்கடேஸ்வரரை வணங்கி செல்கின்றனர். திருமலையைப் போல அனைத்து பூஜைகளும் மூலவருக்கு நடைபெறுகின்றன. பிரகாரத்தில் ஸ்ரீ பத்மாவதி தாயார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. பக்தர் ஒருவரின் வேண்டுதலின்படி பத்மாவதி தாயாருக்கு கிரீடமும் 2 காதணிகளும், ஸ்ரீ ஆண்டாள் அம்மாவாருக்கு ஆண்டாள் கொண்டையுடன் கிரீடம், 2 காதணிகள், 2 திருப்பாதங்களுமான வெள்ளியினால் ஆன பொருட்கள் சுமார் 3 கிலோ எடையில் ரூபாய் 3,70,000 மதிப்பில் திருக்கோவிலில் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. இதற்காக இன்று காலை நித்திய பூஜைகள் முடிவடைந்ததும் சென்னை வெங்கடேஸ்வரா திருக்கோவில் AEO K பார்த்தசாரதியிடம் சகுந்தலா பிரபாகரன் மற்றும் டாக்டர் உலாஷ் ராகவன் குடும்பத்தினர் இந்த வெள்ளி பொருட்களை வழங்கினர். ஆலய அர்ச்சகர் சேஷாத்ரி சுவாமிகள் துவாரக பாலகர்கள் அமைந்துள்ள மண்டபத்தில் கும்ப பிரதிஷ்டை செய்து உலக நன்மைக்கு சங்கல்பம் செய்யப்பட்டு புண்ணியாக வாஜனம் கும்ப பூஜைகள் நடைபெற்றன. சுவாமிக்கு சமர்ப்பிக்கப்படும் பொருட்களை கும்ப நீரால் புனிதப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து சென்னை AEO திருக்கோவில் பணியாளர் லட்சுமிபதி மற்றும் ஆலய அலுவலக பணியாளர்கள் வெள்ளி பொருட்களை தலையில் சுமந்து கொண்டு கோவில் பிரகாரமாக வந்து மூலஸ்தானத்தை அடைந்தனர். ஆலய அர்ச்சகர் அதை பெற்றுக்கொண்டு பெருமாளின் திருவடியில் சமர்ப்பித்து அதன் பின்னர் தாயார்களுக்கு அணிவித்தார். இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே மல்லியம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் 39ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த 23ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து மாரியம்மன் கரகம், ஐயனார் கரகம், மஞ்சள் காப்பு, மாரியம்மன் பூச்சொரிதல், கஞ்சி வார்த்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்வான சித்திரை பால்குட திருவிழா இன்று நடைபெற்றது. முன்னதாக மல்லியம் காவிரி கரையிலிருந்து கங்கணம் கட்டிக்கொண்டு விரதமிருந்த பக்தர்கள் சக்தி கரகம் முன் செல்ல கூண்டு காவடிகள், அலகு காவடிகள், பால் குடங்கள் மற்றும் மின் அலங்காரம் செய்யப்பட்ட அம்பாள் ரதம் உள்ளிட்டவற்றை எடுத்து கொட்டும் மழையில் முக்கிய வீதிகள் வழியாக வான வேடிக்கைகள், மேள வாத்தியங்கள் முழங்க கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்பாளுக்கு சிறப்பு பாலபிஷேகமும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் கோவில் வளாகத்தில் பச்சை காளி, பவளக்காளி ஆட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை மல்லியம் கிராமவாசிகள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த பொன்பத்தி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் மகாபாரத பிரசங்கம், அக்னி வசந்த விழா மற்றும் கிராம தேவதை திருத்தேர் உற்சவ விழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பகலிரவு ஆகிய இரண்டு வேளைகளிலும் மகாபாரத பிரசங்க நிகழ்ச்சியும், இதைத் தொடர்ந்து செம்பாத்தம்மன், பச்சையம்மன், முனீஸ்வரன், கெங்கையம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், தொடர்ந்து வான வேடிக்கையுடன் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்று வரும் நிலையில் இன்று காலை ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து திரௌபதி அம்மனின் தாய் வீடான அஞ்சாஞ்சேரி கிராமமான தாய் வீட்டிலிருந்து திருமண சீர்வரிசையுடன் கோவிலுக்கு வந்தடைந்தனர். கோவிலில் உற்சவர் கிருஷ்ணன், அர்ஜுனன், திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து திருமண வைபவம் நிகழ்ச்சியில் மந்திரங்கள் முழங்க திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் பொன்பத்தி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
தாமிரபரணி நதிக்கரையில் செம்பறை என்ற ஊரில் அமைந்துள்ள மிக பழமையான ஸ்ரீ அழகிய கூத்தர் நடராஜர் திருக்கோவில். இங்கு மூலவராக நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் அருள் பாலிக்கின்றனர். தமிழ்நாட்டில் சிதம்பரம் மற்றும் நெல்லை அருகே அமைந்துள்ள அழகிய கூத்தர் நடராஜர் திருக்கோவில்களில் மட்டுமே கொடிப்பட்டம் கட்டி 10 தினங்கள் உற்சவம் நடைபெறுகின்றது. ஹிரண்யவர்மன் என்கின்ற சோழ மன்னனின் காலத்தில் செய்யப்பட்டது இங்கு உள்ள நடராஜர் திருவுருவம். இந்த நடராஜ மூர்த்தியின் அழகினைக் கண்டு மன்னன் அழகிய கூத்தர் என உருகினான். அதுவே இறைவனின் திருப்பெயராக விளங்கி நின்றுவிட்டது. ஆடல் வல்லனாகிய செம்பறை நடராஜருக்கு வைகாசி திருவாதிரை திருமஞ்சனம் இன்று மதியம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சங்கு மற்றும் நவகலசங்கள் கொண்டு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சபை நடுவில் எழுந்தருளிய ஸ்ரீ நடராஜருக்கும் சிவகாமி அம்பாளுக்கும் மாபொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், அன்னம், இளநீர், விபூதி, சந்தனம் போன்ற 16 வகையான அபிஷேக பொருட்கள் கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு சங்கு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் நடராஜரை கர்ப்ப கிரகத்தில் எழுந்தருள செய்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, சோசட உபசாரங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அர்ச்சனை, தேவ பாராயணம், பஞ்ச புராணம் பாடி கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதமாக அன்னம், பஞ்சாமிர்தம் வழங்கப்பட்டது.
அகிலத்தை ஆள்கின்ற அண்ணாமலையானே, உண்ணாமுலை மகிழும் அருணாச்சலேசனே.
அகிலத்தை ஆள்கின்ற அண்ணாமலையானே, உண்ணாமுலை மகிழும் அருணாச்சலேசனே. கலியுகத்தில் தர்மத்தை காத்திடவே ரிஷபம் ஏறி புவிவலம் வந்திடுவாய் அண்ணாமலையானே. கலியுகத்தில் தர்மத்தை காத்திடவே ரிஷபம் ஏறி புவிவலம் வந்திடுவாய் அண்ணாமலையானே. அகிலத்தை ஆள்கின்ற அண்ணாமலையானே, உண்ணாமுலை மகிழும் அருணாச்சலேசனே.
துணை வேதியன் சோதி வானவன் முற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சிடும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம்.
ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமானே.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அலவந்திபுரம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகாளியம்மன் ஆலய திருநடன வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதே சமயம் கோவிலில் இருந்து அம்மன் திருநடனம் புறப்பட்டு அலவந்திபுரம் கிராமத்தில் திருநடனமாடி முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் காலை எழுந்தருளி பக்தர்கள் பூஜை செய்து வழிபட்டனர். அலவந்திபுரம் கிராம நாட்டாமைகள், கிராமவாசிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வழிபட்டனர்.